அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் நம்ம இஸ்ரேலிருந்து தொடங்கிடலாமா? ஏன்னா நெதன்யாகு அவர்கள் ஜஸ்ட் மிஸ்ஸில் உயிர் தப்பித்திருக்கிறார். ஷின்பெட் வந்து சரியான முறையில் சரியான நேரத்தில் இந்த ஆப்ரேஷனை நிகழ்த்தணும், இல்லை என்றால் மிக கடினமான காலகட்டம்ன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. என்ன நிகழ்ந்தது? அப்படியே நமது பயணம் இன்றைக்கி இஸ்ரேலில் தொடங்கணும்னா இஸ்ரேலிருந்து ஈரான், ஈரான்லேருந்து அசர்பைசான், அசர்பைசான்லேருந்து துருக்கி, துருக்கியிலிருந்து சிரியா, சிரியாவிலிருந்து காசா, காசாவிலிருந்து அதுக்கப்புறம் நேராக ஈரான், அப்புறம் இந்தியாவில் வந்து இந்த பயணத்தை முடிக்க போகிறோம். ஆனால் இன்று மிகப்பெரிய ஒரு விஷயங்க, NATO நாடுகள் அடுத்து ஏசிய நாடுகளுக்குள்ளே கொண்டு வருவதற்கான அடுத்த திட்டத்தை எடுத்துட்டாங்க, கையில் எடுத்துட்டாங்க. இதற்கு முதல் நாடு இசைவு தெரிவித்தது எதுன்னா அசர்பைஜான் தனது தலையை விற்று கொடுத்துட்டாங்க, பலியீடாக கொடுத்துட்டாங்க. என்ன கொடுத்துருக்காங்க, என்ன சாதகமாக பயன்படுத்தியிருக்காங்க, அதுக்கு அடுத்தது என்னெல்லாம் அடுத்த கட்ட முயற்சி எடுக்க போகிறாங்கன்றதை பெரிய ஒரு பகி தகவல் இன்றைக்கி வீடியோ பதிவில் பார்த்தலாம். டைரெக்டாக கிளம்பிடலாம் நம்ம சம்பவ இடத்துக்கு. வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ஷின்பெட் இவங்க ரகசியமாக பெரிய அளவுக்கான தகவல்கள்லாம் சேகரிப்பாங்க. நாட்டுக்கு எதிராக சதித்திட்டம் தீட்டுபவர்களை வந்து முறியடிப்பாங்க. அது இல்லாமல் மொசாத், ஷின்பெட் இது ரெண்டு தான் மிக முக்கியமான உளவு அமைப்பு. இதில் ஷின்பெட் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு 70 வயது, எவ்வளோ 70 வயது மதிக்கத்தக்க ஒரு அம்மாவை வந்து கைது பண்ணியிருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா, அந்த அம்மா ஆல்மோஸ்ட் எக்ஸ்ப்ளோசிவ் டிவைஸு கொண்டு வந்து அப்படியே உடம்போடு உடம்பாக வந்து எங்கெல்லாம் நெதன்யாகு மக்கள் மீது சந்திக்கிறாரோ அந்த இடத்துல வந்து சந்தித்து பட்டனை அழுத்தின உடனே டமான்னு வெடிக்க வைக்கிறது தான் அந்த அம்மாவோட திட்டம். கரெக்டாக இடுப்பில் பெல்ட்டெல்லாம் கட்டி பட்டனை போடும்போது, ஏய் என்னம்மா அங்கே பெல்ட்டை முறுக்கிட்டு இருக்க வாமா அப்படின்னு செக் பண்ணும்போது கைது செய்யுங்கன்னு சொல்லிட்டு கைது செஞ்சுருக்காங்களாம். எப்படிப்பா இந்த அளவுக்கு கரெக்டாக எக்ஸாக்டாக போய் தட்டி தூக்கியிருக்காங்க ஷின்பெட் அப்படின்னா, இந்த நிகழ்வு நேற்று நடந்ததெல்லாம் இல்லை, ஒரு இன்றைக்கி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் இது வந்து ஒரு 5 நாளைக்கு முன்பே அந்த அம்மாவை கைது பண்ணிட்டாங்க. அது கொஞ்சம் ரகசியமாக வைத்திருந்தாங்க, வேறு யாராவது இருக்காங்களா என்னன்றதுக்காக தகவலை வெளியிடாமல் இருந்தாங்க. சரி, இந்த அம்மாவை கைது செஞ்சது எப்படி அப்படின்னா, சமூக வலைத்தளங்களில் ஒரு நபர் வந்து வெளியிட்டிருக்கிறார், கூடிய விரைவில் நம்ம வந்து நெதன்யாகு அவர்களை முடிக்க வேண்டியதான் நம்ம கதை வந்து விட்டது, அதற்கான நேரம் நெருங்கி விட்டது, காசா மக்களே சந்தோஷமாக இருங்கள் அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமாக வீடியோ பதிவு வெளியிட்டிருக்காங்க. சரி, ஏதோ மனுஷன் குடிபோதையில் தான் உளறிட்டு இருக்கிறான், இது மாதிரி குடிக்காரர்கள் வந்து பேசுவாங்கன்னு ஃபஸ்ட்டு கேர்லெஸ்ஸாக விட்டாங்க. பட் ஆனால் இதே மாதிரி ஒரு குரூப்ஸ் வந்து ரகசிய வீடியோ இந்த மாதிரி அடிக்கடி வீடியோ ஆடியோலாம் வெளியிட்டிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த குரூப்ஸை வந்து தட்டி தூக்கி விசாரணை பண்ணதில், நாங்கள் வேறு யாரும் இல்லை, ஒரு 70 வயசு அம்மா தான் இந்த வேலையை முடிக்க போகிறாங்க, அவங்க இப்போ ரூமில் பெல்ட்டை கட்ட போகிறாங்கன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஓடுங்க ஓடுங்க வேகமாக ஓடுங்க அப்படின்னு போயிட்டு அந்த அம்மாவை வந்து பிடிச்சிருக்காங்களாம். இதுதான் எங்களோட சக்ஸஸ்ஃபுல் ஆப்ரேஷன், இது வந்து 3வது தடவை கரெக்டாக அவரோட உயிரை நாங்கள் காப்பாற்றிருக்கோம், நம்மள செஸ்ட் மிஸ்ஸில் நாங்கள் இழந்திருப்போன்ற மாதிரிலாம் பயங்கரமான ஒரு அறிக்கையை வந்து ஷின்பெட் வந்து கொடுத்துருக்காங்க.
சரி, இது எப்படிப்பா நீ மூன்றாவது தடவை சொல்லியிருக்கேன்னா, இதற்கு முன்பு ஈரான் ஆதரவு பெற்ற ஒரு நபர் வந்து இதே மாதிரி அவரோட கூட்டத்தில் துப்பாக்கி வைத்திருந்து போட்டு தரலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணாராம். அதுக்கப்புறம் அவர் கைது பண்ணி பெரிய அளவுக்கு ஒரு டீமையே எக்ஸிக்யூட் பண்ணாங்க. அதாவது ஒரு 10 பேர், 10க்கும் மேற்பட்ட டீம் ஈரானோட உதவியோடு, ஈரான் பணபலம் வந்து பெரிய அளவுக்கு உதவி செய்யதோடு பண்ணாங்கன்ற மாதிரி அப்போ பரபரப்பு, மிகப்பெரிய பரபரப்புலாம் குற்றச்சாட்டை சுமத்தியிருந்தாங்க. அது இரண்டாவது தடவை. சரி, அப்போ முதல் தடவை என்ன அப்படின்னா, குறிப்பாக ஹெஸ்போலா வந்து பெரிய அளவுக்கான தாக்குதல், அதாவது ட்ரோன் தாக்கெல்லாம் நிகழ்த்தினாங்கல்ல. அப்போ நெதன்யாகு அவர்கள் தனது நண்பர் வீட்டிலே உரையாடி கொண்டிருக்கின்ற வேளையிலே ஒரு திடீர்னு மர்மமான ட்ரோன் வந்து அந்த வீட்டின் மீது தாக்கல் நிகழ்த்தியதாம். நல்ல வேளை உசாரான நெதன்யாகு அவர்கள் கொஞ்சம் பங்கர் அடியில் போயிட்டார். இல்லைன்னா அப்பயே அதை வந்து யாரோ அங்கே தகவலை கொடுத்துருந்தாங்க. நான் அதன் அடிப்படையில் தான் அதை செக் பண்ணி அப்புறம் ஈரான்கார் பேக் போனாக இருந்தாங்கன்ற மாதிரிலாம் கண்டுபிடிச்சாங்க. இது அங்கே இருக்கக்கூடிய தகவல். இந்த தகவல் இதோடு விட்டு விடலாமா என்றால் அதை தொடர்ந்து நம்ம அப்படியே ஈரான் பக்கம் போனோம் அப்படின்னா, ஈரான் என்ன பண்ணாங்க, அவங்களுடைய கடற்பகுதியில் அமெரிக்காவுடைய டெஸ்ட்ராயர் கப்பல் USS Fitzgerald வந்து ஒரு 10 AM, காலைல 10 AMக்கு அந்த பக்கம் அப்படியே கிடு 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 கிடுன்னு அப்படி வந்திருக்கு. மேலே ஈரானோட ஹெலிகாப்டர் ஓவர் ஓவர், உங்கள் எல்லை பகுதியை தாண்டி எங்கள் எல்லை பகுதியில் வந்திருக்கீங்க, ஓவர் ஓவர், கிளம்பெல்லாம் நாங்கள் ஓவராக முடிச்சிடுவோம், அடித்து நொறுக்கிடுவோம், எங்கள் கண்ணு முன்னாடி நிற்காதீங்க, கிளம்பிடுங்கன்னு ரொம்ப மேலே இருக்கிறவங்க ரொம்ப கோபமாக சொல்ல, இவங்க அலே நாங்கள் யார் தெரியுமா, நாட்டாமுடைய ஆள், எங்கள் கப்பலே நீ கிளம்ப சொல்கிறியான்னு இவங்க கோவப்பட, நாட்டாமையாவது டேஸ் ஆகுது அப்படி கிளம்புங்க எல்லாம் போட்டு தள்ளிடும்னு சொல்லிட்டு இவங்க மிரட்ட, அதுக்கப்புறம் வந்து அமெரிக்காவோட டெஸ்ட்ராயர் கப்பல் வந்து பின்னோக்கி எடுத்து போயிருக்கு கல்ஃப் ஆஃப் ஓமனில். என்னது அமெரிக்க டெஸ்ட்ராயர் கப்பல் பயந்து ஓடிவிட்டதா அப்படின்ற மாதிரிலாம் ரஷ்யாவுடைய பத்திரிகைகள் மிகப்பெரிய அளவுக்கு எழுதியிருந்தாங்க. ரஷ்யான்ற மாதிரி சாரி, ஈரானுடைய பத்திரிகைகள். அடுத்து நம்ம ஈரானுக்குள்ளே வரணும் பார்த்தோன்னா, ஈரானுக்குள்ளார ஆல்மோஸ்ட் இன்ன வரைக்கும் 100 கேஸ் எக்ஸ்ப்ளோசிவ் நடந்திருக்கான். ஈரானுடைய ஊடகங்களே சொல்லியிருக்காங்க. எத்தனை கேஸ் எக்ஸ்ப்ளோசிவ்? 100. உடனே நீங்கள் 100மே கேஸ் எக்ஸ்ப்ளோசிவ் தானா அப்படின்னா அப்படி கேட்டுறாதீங்க. வீடியோ பதிவுகள் கூட இன்றைக்கி கிடைத்திருக்கு. குறிப்பாக இஸ்ஃபஹானுடைய அணு உலை பக்கத்தில் இது வந்து மூன்றாவது தடவை எக்ஸ்ப்ளோசிவ் வந்திருக்கு. இன்னொன்று வந்து எலக்ட்ரிக்கல் ஸ்ட்ரக்சர் ஒன்று, அதாவது யூனிவர்சிட்டி ஆஃப் டெக்னாலஜின்னு சொல்லுவாங்க, இஸ்ஃபஹானில் இருக்கக்கூடிய முக்கியமான யூனிவர்சிட்டி, அந்த இடத்துல ஒரு பெரிய எக்ஸ்ப்ளோசிவ். அந்த எக்ஸ்ப்ளோசிவ் கேட்டால் அது அவங்க டைரெக்டாக கேஸ் லீக்குன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் யூனிவர்சிட்டிக்குள்ளார எதுக்குப்பா கேஸ் அப்படின்னா அதுக்கான காரணங்கள் அது ஈரான் தரப்பில் தான் விளக்கணும். அப்புறம் இன்னொரு இடத்துல ஆயில் ரிஃபைனரியுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இந்த இடத்துலையும் பெரிய இண்டஸ்ட்ரியல் ஹப்பெல்லாம் இருந்திருக்கு, அந்த இடத்துலையும் பெரிய அளவுக்கு ஒரு சேதாரம். ஸோ தொடர்ந்து ஈரானுடைய தொழில்துறைகள், முக்கியமான இடங்கள், ஏதோ ஒரு சம்பவம் நிறைய நடைபெற்று கொண்டே இருக்கிறது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க IRGC, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. ஏன்னா சம்பவம் சின்ன சின்னதாக நடந்துகிட்டே இருக்குது. சரி, ஈரானை தொடர்ந்து அடுத்த மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த நான் நடுநிலை வகிக்கிறேன், அர்மீனியாவுக்கும் அசர்பைசானுக்கும் நான் நடுநிலை வகிக்கிறேன்னு ஒரு நாடு ஓடி வந்து கடைசியில் வேறு வழியே இல்லாமல் அர்மீனியா என்ன பண்ணிட்டாங்க, அமெரிக்காவுக்கு அப்படி தலையை கொடுத்துட்டாங்க. நல்லா அவங்க என்ன பண்ணிட்டாங்க, திருநீரை வச்சு தண்ணி தெளித்து ஆடு அப்படின்னு ஒரு உழுக்கு உலுக்கிடுச்சு. ஆடு அதை அர்மீனியா வந்து ஒரு உழுக்கு உலுக்கிடுச்சு. அவ்வளோதான், வேறு என்ன எடுங்கன்ட்டாங்க. ஏன் நான் இவ்வளோ டெப்த்தாக சொல்கிறேன் அப்படின்னா கிட்டத்தட்ட அதற்கு சமந்தாங்க. இந்த வரைபடத்தை பார்க்குறீங்கல்ல, அசர்பைசான், அப்புறம் இந்த பக்கம் ஈரான், கீழே அங்கே மேலே துருக்கி. இதை இணைக்கக்கூடிய மிக முக்கிய பாதை என்னென்னா ஜெங்சார் காரிடர். இந்த ஜெங்சார் காரிடரை அமெரிக்காவுடைய நிறுவனத்துக்கு கொடுத்துட்டாங்க. இந்த நிறுவனத்தினுடைய பேர் கூட அவங்க ட்ரம்ப்போட பிரிட்ஜுன்னு வைக்கிருக்காங்க. அதாவது ட்ரம்ப் பிரிட்ஜ் அப்படின்னு சொல்லி வைத்திருக்காங்க. இந்த ட்ரம்ப் பிரிட்ஜின் பெயர் வைக்கிறது மட்டும் இல்லாமல் இதை ஈரானுக்கும் மிகப்பெரிய ஒரு அடி. பட் மற்ற நாடுகள் எல்லாமே ஓகே தான். இதற்கு அந்த பேச்சுவார்த்தைக்கு பக்கபலமாக இருந்தது யாருன்னா ஒன்று அசர்பைசான், இன்னொன்று வந்து துருக்கி. இது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பேச்சுவார்த்தை நடத்தி கொடுத்துருக்காங்க. ஆனால் இதுக்கு அச்சாரமிட்டது யாருன்னா ஐரோப்பாங்க. அச்சாரமிட்டது ஐரோப்பா. ஆனால் கிரெடிட்லாம் யார் போய் எடுத்துக்கிட்டாங்க? இங்கே தான். ஐரோப்பா கோட்டை விட்ட இடம் வந்து இங்கே தான். அப்போ நீங்கள் பிரான்ஸ் என்ன பண்ணீங்க? அப்போ யூகே என்ன பண்ணியிருக்கீங்க? நீங்கள் எடுத்துருக்கலாமா? இது எவ்வளோ ஒரு முக்கியமான பாதை அப்படின்றது உங்களுக்கு அடுத்து ஒரு வரைபடத்தை காட்டும் போது உங்களுக்கு அப்படியே பொறி தட்டும். அப்படி இந்த தீபாவளி சமயத்தில் பொறி தட்டி டப்படவான்னு வெடிக்கலும் உங்கள் மூளைக்கு சிறுமூளைக்குள்ளார அந்த அளவுக்கு வெடிக்கும். மிக முக்கியமான வரைபடம். இந்த வரைபடத்திலே நாம் உணர்வது என்னவென்றால், துருக்கி பக்கத்தில் வாங்க, ஆன்காரா பக்கத்தில் துருக்கி இல்லையா, இங்கே நேட்டோனுடைய படைகள் ஒன்று இருக்குது. நேட்டோனுடைய பெரிய ஒரு பேஸ் இருக்கா. அதுக்கப்புறம் அர்மீனியா அசர்பைசான் இணைக்கக்கூடிய இந்த காரிடர் பக்கத்தில் ஒரு நேட்டோ பேஸை உருவாக்குறாங்க. அப்படின்னா அதை வந்து மிகப்பெரிய ஒரு பாத்தை உருவாக்குறாங்க. அந்த பாதையை உருவாக்குவதற்கு நாளைக்கு ஈரானோ அசர்பைசானோ வேறு யாராவது எதிர்ப்பு தெரிவித்தாங்கன்னா அது முழுக்க முழுக்க இவங்களுடைய நேட்டோனுடைய கட்டுப்பாட்டில் வருகிறது. அந்த அசர்பைசானுடைய பேஸ் வந்து கிட்டத்தட்ட உறுதிப்படுத்துகிறாங்க. இது பேர் வந்து <clears throat> Trans Caspian International Transport Route. இது யாருடைய விருப்பம்னா அந்த கருப்பு கலர் ரூட்டை மட்டும் சொல்கிறேன், துருக்கியோட விருப்பமாக இருக்கிறது. அமெரிக்காவுக்கு பின்புலமாக இருந்து பேசி கொடுத்து வராங்க. அவ்வளோ, வேறு ஒன்றும் இல்லை. பட் ஆனால் இவங்க குட் பைஸ் தான். பட் இது மாதிரி விஷயத்தை அடிக்கடி பண்ணுவாங்க இவங்க. அடுத்து துர்க்மெனிஸ்தான் பாருங்கள், பாசிபிள் யூஎஸ் பேஸ் இன் துர்க்மெனிஸ்தான் போட்டிருக்குல்ல, அதாவது தெஹ்ரனுக்கு மேலே கிட்டத்தட்ட ஒட்டி அந்த இடத்துல ஒரு பேஸ் வருதா துர்க்மெனிஸ்தான்லேருந்து. அதுக்கப்புறம் பாருங்கள் நேராக தஜிகிஸ்தான் வருது. அதாவது பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், அப்புறம் வந்து தஜிகிஸ்தான் கொண்டு வந்தாங்கன்னா நம்மளுடைய இந்த கில்ஜித் பல்ஜிஸ்தான் நம்ம இந்தியாவோட வரைபடத்துக்கிட்ட ஆல்மோஸ்ட் நெருங்குறாங்கன்னு அர்த்தம். அந்த தஜிகிஸ்தான்லேருந்து அதுக்கப்புறம் துருக்கியோட இன்ஃப்ளூயன்ஸில் வந்து காஸ்கர், அதாவது சீனாவோட எல்லை பகுதி வரைக்குமே கொண்டு போகிறாங்க, அந்த கிர்கிஸ்தானோட எல்லை பகுதி வரைக்குமே. இந்த 4 முக்கிய பாதைகளை வடிவமைச்சது யாருன்னா துருக்கி. இதை வந்து ஆக்சுவலாக அப்போ ரஷ்யாவும் இருந்தது, பட் ரஷ்யாவை தூக்கிட்டு இப்போ அமெரிக்காவை கொண்டு வந்து சேர்த்துறாங்க. இது எல்லாமே பாசிபிள் ரூட். இதற்கான வேலைகளை ரொம்ப மும்முரமாக இறங்கிட்டு இருக்கு அமெரிக்கா. ஏன்னா ஈரானை வேறு வழியில்லை, தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணுன்றதில் ரொம்ப மும்முரமாக இருக்காங்க ஒன்று. இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா இங்கே சீனா மட்டும் இல்லாமல் இந்தியாவையும் குறி வச்சுக்கோங்க. என்னுடைய காலையில் ரவிக்குமார் ஆர்கே பதிவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் ரவிக்குமார் ஆர்கே பதிவில் திடீர்னுலாம் அமெரிக்கா வந்து தான் தோன்றித்தனமாக ஒரு கருத்தெல்லாம் சொல்ல மாட்டாங்க. அதுக்குள்ளே 1000 அர்த்தங்கள் இருக்கும். அந்த 1000 அர்த்தங்களை போய் கண்டுபிடிக்கிறது தான் நம்மளோட வேலையே. திடீர்னு காஷ்மீர் விவகாரத்தை எடுத்து வாங்க நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துகிறோம், உங்களுக்கும் அவங்களுக்கும் நான் பிரச்சனை இல்லாமல் பேச்சுவார்த்தை நடத்துகிறோம் அப்படின்னா, ஒன்று அர்மீனியா கதி, அர்மீனியானுடைய அந்த ஜெங்சார் காரிடர் தான். ஜெங்சார் காரிடர் என்ன பண்ணிட்டாங்க, இது மாதிரி தான் நான் பேச்சுவார்த்தை நடத்துகிறேன், உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு சண்டையை தீர்க்கிறேன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சேலத்தில் ஒரு மிக முக்கியமான ஒரு அரசியல்வாதியை கூட நான் எக்ஸ்பிளைன் சொல்லியிருந்தேன். அப்போ அந்த இடத்த தூக்குறாங்க. அதே மாதிரி இங்கே காஷ்மீர் விவகாரத்தை சரி வாங்க அமெரிக்கா வாங்க வந்து பேச்சுவார்த்தை நடத்துங்கோ அப்படின்னு சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், அடுத்து நேராக என்ன பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்கள்? அந்த பகுதியை உக்காந்துட்டாங்கன்னா சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் பார்க்க எல்லா இடத்துலும் சென்டர் பகுதியில் உட்காருவாங்க. சரி நம்ம வந்து அந்த விவகாரத்தை நம்ம கையில் எடுக்கலை, நம்ம வெளியே போ, இவர் ரெஸ்கல் அப்படின்ற மாதிரிலாம் நம்ம சொல்லிக்கிட்டோம் அப்படின்னா அடுத்து பாகிஸ்தானை தனக்கு சாதகமாக பயன்படுத்துவாங்க. நான் எத்தனை தடவை வேணாலும் சொல்லுவேன் நான், பாகிஸ்தான் அமெரிக்காவுடன் இணக்கமாக இருக்கிறது. அங்கே நேட்டோ பேஸ் அமைக்கிறாங்கன்னா அடுத்தது இந்த பல்ஜிஸ்தான் பகுதியில், அதாவது பாகிஸ்தான் ஈரானுடைய ஒட்டி இருக்கக்கூடிய பகுதியில் நிச்சயம் அவங்க அமெரிக்காவுக்கு சாதகமாக இருக்கிறாங்க. பட் அதெல்லாம் இல்லைன்றதை போக்குவதற்காக தான் பாகிஸ்தானுடைய மினிஸ்டர் வந்து அங்கே ஈரானுக்கு போயிருந்தார். ஈரானுடைய பெசஸ்கியன் அவர்கள் பாகிஸ்தான் வந்திருக்கிறார். பாகிஸ்தான் வந்துட்டு பெரிய அளவுக்கு ஏன்பா அப்படிலாம் பண்ணுறீங்க, உங்களுக்கு என்னதான்ப்பா பிரச்சனை, கூடயே இருந்து இப்படி கமுத்து விடுறீங்களே செவ்வாழை, நீங்களாம் நல்லா இருப்பீங்களா அப்படின்னு 4 வார்த்தை நெருக்குன்னு கேட்கலாம் தான் வந்திருப்பார். ஆனால் அவர் மனசுக்குள்ளே அப்படிலாம் கேட்க முடியாது, மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு இருப்பார். வேற நீ யாருனாலும் நம்பலாம், இவங்களை மட்டும் நம்பவே கூடாது அப்படின்னு ஈரான் மனசுக்குள்ளே நிறைய ஓடிட்டே இருக்கும் பாகிஸ்தானை பற்றி. இருந்தாலும் தனது நட்பையும் தனது வலுவான பிஸ்னஸையும் உங்களுக்கு என்ன வேணும் தம்பி கேளுங்கன்ற மாதிரிலாம் பேசுனதாக சொல்லப்படுகிறது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், ஈரான்கிட்ட திடீர்னு இவங்க அடங்கியெல்லாம் போகலை. அந்த எல்லை பகுதியில் என்ன ஒன்று பண்ணுறாங்க, ஈரான், இந்தியா, சீனா, ரஷ்யா இது எல்லாத்தையும் வரிசை கட்டிகிட்டு இருக்காங்க. அடுத்தடுத்து இது எல்லாத்துக்கான மிகப்பெரிய திட்டத்தில் ஈடுபட்டு இருக்காங்க. அதனால தான் நம்ம ட்ரேட் டீலில் கூட ஒரு வகையில் எச்சரிக்கை கொடுத்தாங்கன்றது நம்ம ரொம்ப தெளிவாக சொல்ல முடியும். அசர்பைசான் முழுக்க முழுக்க அமெரிக்காவுக்கு எதிராக அமெரிக்காவின் கைகோலியாக மாறிவிட்டார் என்றதை நான் வெளிப்படையாக சொல்ல முடியும். ஏன்னா வேகனார் குரூப்பில் இருந்து, அதாவது அசர்பைசானில் இருக்கக்கூடிய ஒரு நபர் வேகனாரில் ஜாயின் பண்ணிவிட்டு உக்ரைனுக்கு எதிராக போரிட்டிருக்கிறார். அதுக்கப்புறம் வேகனாரில் இருந்த குரூப்ஸ் எல்லாம் அப்புறம் ரஷ்யாவை எதிர்த்ததுக்கப்புறம் அது காணாமல் போயிடுச்சு இல்லையா. அப்புறம் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, எதுக்குடா வம்புன்னு சொல்லிட்டு இப்போ அசர்பைசான் போய் இருந்திருக்கிறார். இத்தனை வருடம் அமைதியாக இருந்த அசர்பைசான் திடீரென்று தனது பாசத்தை, அதாவது உக்ரைன் மீதும் அமெரிக்கா மீதும் தனது பாசத்தை காட்டுவதற்காக அந்த இரண்டு நபர்கள் வேகனாருக்கு ஆதரவாக ரஷ்யாவுக்கு ஆதரவாக உக்ரைனுக்கு எதிராக அந்த போரிட்ட நபரை பிடித்து சிறையில் அடைங்கன்ற மாதிரி சிறையில் அடைச்சிருக்காங்க. இதெல்லாம் நம்ம சாதாரண விஷயமா எடுத்துக்க முடியாது. ஏற்கனவே அங்கே ரஷ்யானுடைய நபர் இங்கே அசர்பைசானுக்குள்ளே சுற்றி திரிந்ததும், அதுக்கப்புறம் அவங்க வர நேரத்தில் இவங்க விடுவித்ததும், இந்த மாதிரி நிறைய விவகாரங்களை பார்த்தோம் அப்படின்னா அசர்பைசானும் சரி அர்மீனியாவும் சரி நேராக அடுத்தடுத்து சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் கிளப்பி அமெரிக்காவுடைய ஆதரவு பெற்று உக்ரைன் போலேயே ஏடாகூடமாக பண்ணுவாங்க. ஆனால் உக்ரைனுடைய நிலைமை என்னன்றது நமக்கு தெரியும். அதை பற்றியும் தான் நம்ம பேச போகிறோம். நம்ம இன்னொரு விஷயம் கூட நம்ம தெளிவாக சொல்ல முடியும். ஏன்னா இன்று துருக்கியில் பெரிய அளவுக்கு பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும். அது பேசுவதற்கு முன்பு மற்றொரு விவகாரம், அதாவது துருக்கியும் ரஷ்யாவும் சீமென்ஸ் கம்பெனின்னு சொல்லுவாங்க, இவங்கெல்லாம் இணைந்து துருக்கிக்குள்ள ஒரு நியூக்ளியர் பவர் பிளான்ட் ஒன்று உருவாக்குறாங்க. அந்த வீடியோ பதிவுலாம் பாருங்கள். அந்த நியூக்ளியர் பவர் பிளான்ட் அது ஆல்மோஸ்ட் 2025 எண்டுக்குள்ளே ஓப்பன் பண்ணுறது. பட் இடையில என்ன பிரச்சனை ஆச்சுன்னா, இந்த நிறுவனத்தின் மீது தடை போடுறாங்க. தடை போனதுக்கப்புறம் அங்கே சீனானுடைய நிறுவனம் வந்து சரி நாங்கள் உதவி பண்ணுறோம், துருக்கியினுடைய மிக முக்கியமான நியூக்ளியர் பிளான்ட்டை வந்து நாங்கள் உருவாக்க போகிறோன்ற மாதிரி சொன்னது. சீனாவுடைய கம்பெனி உள்ள வந்ததுக்கு துருக்கி விரும்பலை. துருக்கியை வந்து பெரிய அளவுக்கு நாங்கள் விரும்ப மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. அதனால் பாதி வேலை செஞ்சுட்டு இருக்கும்போதே இதெல்லாம் பிரச்சனை இருக்கிறனால உங்கள் லோன் ப்ராசஸும் கொஞ்சம் பெண்டிங் ஆகுது. அதனால் அங்கே ஊழியர்கள் வந்து எத்தனை மாதம் வேலை செய்வாங்க? வேலை செய்யாமல் ஒரு 3 மாதம் ட்ரை பண்ணியிருப்பாங்க போல். அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய எல்லா இடத்தையும் அடித்து நொறுக்கி பிரித்து மேயிறாங்க. ஏய் எத்தனை நாள் தான் நாங்கள் சம்பளம் இல்லாமல் வேலை செய்வோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது துருக்கியில் ரஷ்யாவுடைய நியூக்ளியர் பிளான்ட்டை உருவாக்குவதற்கு ஒரு நிறுவனம் வந்து டைப் வைக்கிறாங்க. அந்த நிறுவனத்தில் ஒரு சில பிரச்சனை வந்ததுக்கப்புறம் சீனா தலையிடுறாங்க. சீனாவுடைய தலையீடு துருக்கி விரும்பலை. அப்போ ஃபைனலாக பார்த்தோன்னா இப்போ அந்த மாதிரி வந்து முடிஞ்சிருக்கு. இதை நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இதே மாதிரி தான் ரஷ்யாவுடைய ப்ராஜெக்டை பிற்காலத்தில் உள்ள நுழைஞ்சி ஒரு சின்ன சின்ன விஷயங்களில் ஒரு சின்ன பொருளாதார தடையோ இல்லை அந்த நிறுவனங்களுக்கு கொஞ்சம் நெருக்கடியோ கொடுக்கும் பட்சத்தில் அதை அப்படியே வீழ்ச்சி விட்டு அதுக்கப்புறம் நம்ம உள்ள நுழையலான்ற அடிப்படையில் தான் உள்ள நுழைவாங்க. இதே மாதிரி நெருக்கடிகள் தான் நார்ட் ஸ்ட்ரீம் பைப்லைன், அதாவது ரஷ்யாவிலிருந்து ஐரோப்பாவை இணைக்கும் போது பலக்கட்ட பொருளாதார தடைகள்லாம் தாண்டி அவங்க சக்ஸஸ் பண்ணாங்க. பட் இப்போ வேறு வழியே இல்லாமல் அங்கே ஜெர்மனி அவங்களின் சொல் பேச்சு கேட்குறவங்களால அவங்க வழிக்கு மாறிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 24 பில்லியன் ப்ராஜெக்ட்டுங்க. இந்த 24 பில்லியன் ப்ராஜெக்டை துருக்கியினுடைய எனர்ஜியோட டைம் லைனை முடிக்க முடியாதனால மேபி இதுக்கப்புறம் அமெரிக்கா வந்து டேக் ஓவர் எடுக்கிறாங்களான்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது இரண்டாவது சமாச்சாரம். துருக்கி இங்கே மட்டும் இல்லை, சிரியாவிலையும் மிகப்பெரிய ஒரு ரோல் ப்ளே பண்ணியிருக்காங்க. குறிப்பாக இன்று துருக்கிக்குள்ளார IDEF 2025 defence industry exhibition வந்து நடக்குது. துருக்கிக்குள்ளார ஒரு 120 நாடுகள், 400க்கும் மேற்பட்ட டிஃபென்ஸ் கம்பெனி தனது திறமைகளெல்லாம் வந்து பயங்கரமாக வெளிப்படுத்துவாங்க. அந்த இடத்துல வேணுன்ற நாடுகள் எந்தெந்த ஆயுதங்கள் பிடிக்கிறதோ அதெல்லாம் வந்து வாங்குவாங்க. இந்த ஒரு எக்ஸிபிஷனில் வந்து சிரியா கலந்துக்கிறாங்க. சிரியா கலந்துக்கிட்டு எல்லாத்தையும் கை நீட்டுறாங்க. இப்போ குழந்தைங்க எப்படி ஒரு தேரு கடைக்கு போனால் எனக்கு இது வேணும், இது வேணும், அது வேணும், வாங்கி கொடுக்குறீங்களா இல்லையான்னு கேட்க, அப்புறம் துருக்கியை சொல்லிட்டாங்க, அண்ணங்கிட்ட தானே ஆசைப்பட்ற, எல்லாமே உனக்கு வாங்கி கொடுத்துட்றேன் போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 சாம்பிளுக்கு வச்சுக்கோங்கன்னு அனுப்பி விட்டது. இதை அனுப்பி விட நம்ம எப்படி பார்க்கலான்னா 2 ஆங்கிளில் பார்க்கலாம். இப்போ துருக்கி சிரியாவுக்குள்ளார பெரிய அளவுக்கான ஆயுதங்களை கொடுத்து அந்த பக்கம் இஸ்ரேலுடைய எதிர்ப்பை சம்பாதிக்கிறாங்க. அப்போ இஸ்ரேல் இந்த இடத்துல எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. இது சம்பவம் நம்பர் 1. சம்பவம் நம்பர் 2 என்னென்னா, காலைல Ravikumar RK சேனலில் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், அமெரிக்கா வந்து F-35 கொடுக்குறேன்னு சொல்லிட்டு துருக்கிக்கு இழுத்துட்டே இருக்கிறனால இங்கே யூகே உள்ளே ஓடி வந்து யூரோ டைஃபனுடைய 40 போர் விமானங்கள் உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அக்ரிமெண்ட்டை ஓகே பண்ணிட்டாங்க. இந்த அக்ரிமெண்ட்டை ஓகே பண்ணிட்டு யூகேவுடைய ஜேம்ஸ் பாண்ட் டீம் என்ன சொல்லுதுன்னா, நாங்கள் வேலை வாய்ப்பை உருவாக்க போகிறோம், பொருளாதாரத்தை வளர்த்த போகிறோம், பெரிய அளவுக்கான டிஃபென்ஸ் ஃபேக்டரியை அதிகம் பண்ண போகிறோம், வெற்றி வெற்றி மாபெரும் வெற்றி அப்படின்னுவாங்க. இந்த இடத்துல ஏன் ஜென்ரலாகவே துருக்கிக்கு ஏன் கொடுக்காமல் இருக்காங்க போர் விமானங்கள் அப்படின்னா, ஒரு காலத்துலனால ஒரு காலம் அவங்க வந்து என்னைக்கெல்லாம் நம்மளே எதிர்த்து நிற்பாங்க அப்படின்றதுல நேட்டோ நாடுகள் உணர்றாங்க. சமீபத்தில் ஈரான் விவகாரத்தில் கூட தனது கடுமையான எதிர்ப்பு, இஸ்ரேல் விவகாரத்தில் கூட தனது கடுமையாக, இஸ்ரேல் சிரியா விவகாரத்தில் தனது கடுமையான எதிர்ப்பு. ஏன்னா இருக்கிற நேட்டோ நாடுகளில் இவங்க கொஞ்சம் இஸ்லாமிக் நாடோட ரிலேஷனில் இருப்பதுனால நாளைக்கு கிரீஸ் விவகாரத்தில் மீதி எல்லா விவகாரத்துலேயும் அவங்கள ப்ரிடிக்ட் பண்ண முடியாத ஒரு நாடு. ஏன்னா அந்தர்பல்ட்டி ஆறுமுகம், அதனால தான் அவர் அப்படி இருக்கிறார். அப்படி இருக்கிற வேலையிலே நேட்டோ நாடுகள் பெரிய அளவுக்கு தடுத்திருந்த வேலையிலே இப்போ யூகே ஓடி வந்து இப்போ கொடுத்துருக்காங்க. இதை துருக்கி அக்செப்ட் பண்ணால் கூட இதுக்கப்புறம் அங்கே என்ன பண்ண போகிறாங்கன்னு பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் துருக்கியோட சமாச்சாரம். ஃபைனலாக ஒன்றே ஒன்று, துருக்கியினுடைய ஏர்லைன்ஸ் வழக்கமாக ரஷ்யாவிலிருந்து துருக்கிக்கு டைரக்ட் ஃப்ளைட் இருக்குது. இந்த ஃப்ளைட் என்ன பண்ணுறாங்க, அங்கே மூன்று ஃப்ளைட்டுமே பயணிகள் ஏறி இருக்காங்க. அவங்க லக்கேஜ் எல்லாம் மறந்துட்டு விட்டுட்டு இவங்க பாட்டு கிளம்பி வந்துட்டாங்க துருக்கிக்குள்ளார. இது ஒரு பெரிய இன்சிடெண்ட்டாக பார்க்குறாங்க. சரி, என்னப்பா இதில் என்னப்பா லக்கேஜ் மிஸ் பண்ணிட்டா அடுத்து கொண்டு வந்துடுவாங்களே அப்படின்னா, ஐயா ஷார்ட் பீரியடில் 3வது தடவைங்க. இது எதோ வேண்டுமென்றே பண்ணுற மாதிரி சொல்கிறாங்க. ஏற்கனவே 14/6/2025 இதே மாதிரியான இன்சிடெண்ட்டு, மாஸ்கோவிலிருந்து கிளம்பும்போது பர்டிகுலராக லக்கேஜை வந்து விட்டு போயிட்டாங்க. இதே மாதிரி தான் கேட்டால் நாங்கள் மறந்துட்டோன்றாங்க. சரி இதுதான் அப்படின்னா அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு 10 நாள் கழிச்சு இதே விமானம் என்ன பண்ணுறாங்க, மறுபடியும் லக்கேஜை விட்டுட்டு வராங்க. இது பார்க்கும்போது நிஜமாவே லக்கேஜை விட்டுட்டு வராங்களா, இல்லை அங்கே இருக்கக்கூடிய மக்களை பழி வாங்குறதுக்காக செய்கிறாங்களா அப்படின்றது இதுக்கப்புறம் சம்மந்தப்பட்ட நாடுகள் தான் முடிவெடுக்க வேண்டும். இருந்தாலும் இன்று ஒரு சிறிய நிகழ்வோடு இந்த அடுத்த சம்பவத்துக்கு நான் கடக்க போகிறேன். காசாவுக்குள்ளே நுழைய போகிறோம். ஈரான், ரஷ்யா, சீனா மிகப்பெரிய ஒரு அக்ரிமெண்ட்டு, கோஆர்டினேட் வித் தெஹ்ரானோட நியூக்ளியர் எக்ஸ்பேண்டை எந்த அளவுக்கு பண்ணலான்றாங்க மிகப்பெரிய ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டிருக்காங்க. பயங்கரமாக ஒரே ஒரே மாபெரும் வெற்றியிலேன்னு சொல்லியிருக்காங்க. பட் இந்த வெற்றியை துருக்கியோட உதவியுடன், அது ரொம்ப முக்கியம், அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, துருக்கி உதவியுடன் அசர்பைசானோட உதவியுடன் எப்படி அதை எதிர்க்கிறாங்கன்றத நம்ம பொறுத்து வந்து பார்க்கணும். அமெரிக்கா அவங்க எவ்வளோ நேக்கா பணம் என்ற ஒற்றை காரணத்தை வைத்து மற்ற நாடு இது மாதிரி ஏமாந்த நாடுகள்லாம் அடிமைப்படுத்தி தனது வலையில் விழ வைத்து அதுக்கப்புறம் தனது காரியத்தை சாதித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதும் உண்மை. அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. அடுத்து நம்ம காசாவுக்குள்ளார போயிடலாம். ஒரு வழியாக 2 வீடியோ பதிவு. ஒரு வீடியோ பதிவு அங்கே இருக்கக்கூடிய ஸ்டாக்ஹோம்ஸ், அதாவது காசானுடைய எல்லை பகுதியில் ஒரு 4500 ட்ரக்கு என்ட்ரு ஆகிறதுக்கு தயாராக இருந்தது. குறிப்பாக ஃப்ளோர், அதாவது கோதுமை, அப்புறம் மீதி மக்காச்சோளம், இதெல்லாம் அந்த மாவுலாம் இருக்குல்ல, அது 2500 டன்னுக்கு மேலே மைதா மாவு, இதெல்லாம் 2500 டன்னுக்கு மேலே குழந்தைங்களுக்கு ஹை கலோரி ஸ்பெஷல் ஃபுட்டு எல்லாமே 950 ஹியூமனிடேரியன் வித் எய்ட் ட்ரக் எல்லாமே வந்து பெரிய அளவுக்கு வெயிட் பண்ணிடுது. அதுக்கப்புறம் அந்த ஜிக்கிம் கிராஸ்ன்னு சொல்லுவாங்க, அதை தாண்டி உள்ளே போயிட்டுருக்கு. ஒரு சில இது வந்து கொஞ்சம் நிறுத்தி வைத்திருக்காங்கன்றாங்க, ஒரு சில பகுதி அனுப்பியிருக்காங்கன்றாங்க. ஆனால் முழுமையாக உள்ளே போச்சா அப்படின்னா உள்ளே போகலை. ஆனால் மக்கள் 14 நாட்களுக்கு அப்புறம் அங்கே மைதா மாவு வந்து கிடச்சிருக்கு. இந்த மைதா மாவு வந்து 14 நாள் போராட்டம், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மூட்டை வந்து கொடுத்துருக்காங்க. அந்த வீடியோ பதிவுக்குள்ளே பார்க்க முடியுது. ஒரு சிலர்லாம் கொஞ்சம் அவசரப்பட்டு கீழே சிந்திருக்காங்க. அந்த மாவு கூட வேஸ்ட் பண்ண முடியாமல் அங்கே எடுத்துகிட்டு இருக்காங்க. 14 நாள் போராட்டம் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு விஷயம். அப்போ எகிப்து வழியாக வரக்கூடிய எய்டெல்லாம் செக் பண்ணி ஒரு சிலது உள்ளே அனுப்புகிறாங்க, ஒரு சிலது அப்படியே நிறுத்தி வச்சுருக்காங்க. ஒரு சில ட்ரக் வந்து இஸ்ரேல் அனுமதி இல்லாமல் அவங்க எகிப்தை நிறுத்தி வைத்திருக்காங்க. இந்த மாதிரியான இஷ்யூவில் பட் மக்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்ருக்கோன்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த உணவு வாங்கும்போது கியூவில் இருக்கிறவங்க தான் இன்ன வரைக்கும் 1000 பேர் பக்கம் இறந்து போனதாக அங்கே பாலஸ்தீனில் இருக்கக்கூடிய மினிஸ்ட்ரி தரப்பில் வந்து சொல்லியிருக்காங்க. சரி, இது வந்து இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் வந்து மற்றொரு வீடியோ பதிவுமே வெளியிட்டிருக்காங்க. இந்த வீடியோ பதிவில் என்னென்னா, ஹமாஸ் வந்து தனது பங்கர்ஸுக்கு அடியில் இங்கே மக்கள் உணவுக்கு பெரிய அளவுக்கு அல்லாடி கொண்டு இருக்கிற வேலையிலே எந்த ஒரு வீடியோ பதிவு வெளியிட்டிருக்காங்க பார்த்தீங்களா. உணவுகளை இப்படி சாப்பிட்டு, இது ஆக்சுவலாக பழைய வீடியோ. இது பழைய வீடியோனா இந்த இன்சிடெண்ட்டுக்கு அப்புறம் நடந்த ஒரு 1 இயருக்கு பிஃபோர் வீடியோ கூட இருக்கலாம்னு நினைக்கிறேன். பட் இப்போ வீடியோ இல்லை, இன்னும் நான் அனலைஸ் பண்ணல நான். பட் இந்த வீடியோ வந்து இன்றைக்கி டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. காசா மக்களே விழித்து கொள்ளுங்கள், உங்கள் ஆளுங்க பாருங்கள், உங்களை காப்பாற்றுக்கின்ற ஆளுங்க உட்காந்து சாப்பிட்டு சாப்பிட்டுன்னு எவ்வளோ தைரியமாக சாப்பாடோடு போட்டிருக்காங்க. பட் நீங்கள் உணவுக்கு நீங்கள் எல்லாத்துக்கும் காரணம் அவர்கள் பிடித்து வைத்திருக்கின்ற எங்களுடைய நபர்களை விட்டுவிட சொல்லுங்கள், உங்களுக்கான உணவுகள் கிடைக்க முடியுன்ற மாதிரி இது வீடியோ பதிவு போட்டிருக்காங்க. சரி, அதை தாண்டி லெபனானுக்குள்ளார இருக்கக்கூடிய குறிப்பாக பெய்ரூட்டில் எகிப்தோட எம்பசி இருக்குது. இன்றைக்கி மக்கள் எம்பசியை ஒரு சூழ்ந்துட்டாங்க. வெளியே எம்பசி வெளியே வா, என்ன நீ பாட்டு கேட்டை திறக்க வேண்டியதானே, இஸ்ரேல் விட்டால் என்ன விடலாம், உனக்கு என்ன வேலை, நீ யார் வந்து தடுக்கிறதுன்ற மாதிரி அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து காசாவுக்கு உணவுகள் அனுப்புறீங்களா இல்லையான்னு பெரிய அளவுக்கு ஒரு டென்ஷனாக அங்கே பெய்ரூட்டுக்கு வெளியே பண்ணாங்க. இப்போ நம்ம அங்கேருந்து நேராக அங்கே போனால் ஜெலன்ஸ்கி கிட்ட போயிடலாம். போராட்டங்கள் ஓய்ந்திருக்கிறதா என்றால் உக்ரைனுக்குள்ளார போராட்டம் ஓயல. ஜெலன்ஸ்கிக்கு எதிராக அடுத்த டே அண்ட் நைட்டாக வந்து போராட்டம் ஆரம்பிச்சிருச்சு. குறிப்பாக 2 அது பேர் என்ன சொல்லுவாங்க, ஆன்டி கரப்ஷன்ஸ்க்கு எதிரான போராட்டம். ஜெலன்ஸ்கி ஒரே வார்த்தையில் மறுபடியும் சொல்கிறாரு, இங்கே பாருங்கள், ரஷ்யாவுடைய இன்ஃப்ளூயன்ஸ், அவங்க இன்டர்னல்ன்றதை விட இண்டிபெண்ட் பாடியாக இருந்தாங்கன்னா, யாருக்கும் அடங்காமல் இருந்தாங்கன்னா ரஷ்யா அவங்கள பணம் கொடுத்து நம்மளையே அடக்கிடுவாங்க, அதனால் என் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரன்றாரு. இவர் பெரிய ஆள், இவர் பேர் பயங்கரமான ஆள், அதனால் இவர் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வராரு. அதுதானே பிரச்சனையே. உக்ரைனுடைய சொந்தக்காரன்ல தான் அத்தனை பேருமே நீங்கள் தானே லஞ்சம் வாங்கியிருக்கீங்க. ஆனால் அது சொன்னதுனால முதல் முறையாக ஜெர்மனி வந்து இந்த ஆன்டி கரப்ஷன் லாவை ஜெலன்ஸ்கி கூட கீழே கொண்டு வந்தீங்க அப்படின்னா, அதாவது பிரசிடென்ட் ஜெலன்ஸ்கின்னு சொல்ல வரல, பிரசிடென்ட்டுக்கு கீழே நீங்கள் கொண்டு வந்தீங்க அப்படின்னா கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும். ஐரோப்பாவுக்குள் இணைவதை நீங்கள் கனவிலும் நடக்க முடியாது, உடனடியாக உடனடியாக நிறுத்துங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எந்த அளவுக்குன்னு தெரியல. பட் ஐரோப்பா நாடுகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமே எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அதனால் அக்கார்டிங் டு இந்த லா 12414 இந்த லாவை வந்து இந்த புரோட்டஸ்ட்டுக்கு எதிராக தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணுன்றதுக்காக பெரிய அளவுக்கு டீம் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்களாம். இதில் என்னெல்லாம் பாசிட்டிவ் இருக்குது, என்னெல்லாம் நெகட்டிவ் இருக்குன்றதை நாங்கள் கூடிய விரைவில் சப்மிட் பண்ண போகிறோன்றாங்க. ஐயா நீங்கள் என்ன தான் சொல்லுங்கள், என்னதான் சொல்லுங்கள், ஜெலன்ஸ்கிக்கு கீழே வந்ததுக்கப்புறம் ஜெலன்ஸ்கி காட்டுற ஆள் தான். நீங்கள் நம்ம சிபிஐ பெரிய அளவுக்கு நாங்கள் பார்த்துருக்குறோம். ஏன்னா அது எப்படின்றத வந்து நாங்கள் பார்த்துருக்குறோம். அதே மாதிரி தான் அங்கே ஒரு சூழ்நிலை வந்து விடுமோ அப்படின்னு ஐரோப்பா வந்து கவலைப்படுவாங்க. இதுக்கப்புறம் உக்ரைனுடைய டாப் ஜெனரல் கமாண்டர் வந்து என்ன கேட்டிருக்கிறாருன்னா ட்ரம்ப்பு கிட்ட, ஐயா ட்ரம்ப் ஐயா ஓடிவாங்க, ரஷ்யாவுக்கு எதிரான யுத்தத்தில் கை கோருங்க, ஆயுதங்களை கொடுங்க, வாங்க தாக்கல் நடத்துங்கன்றார். இதுக்கப்புறம் ட்ரம்ப் ஐயா வந்து முன்னாடி சேரை போட்டுட்டு அவங்க கிட்ட தாக்கல் நடத்துறது ஒன்று தான் குறை. வேறு என்ன வேணும் உங்களுக்கு? அவரே வந்து சண்டை போடணும்னு கேட்குறீங்களா? இல்லை அவரே கண்ணு தூக்கிட்டு முன்களத்தில் அனுப்பலாம்னு நினைக்கிறீங்களா நீங்கள்? வேறு என்ன நினைக்கிறீங்க நீங்கள் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க இல்லையா? என்ன காரணம்னா நம்ம சொன்ன அதே டைலாக் இந்த இடத்துல வந்து இருக்கிறது. பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸ் இருக்கு இல்லையா? இந்த பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸ் வந்து இன்றைக்கி உக்ரைனுடைய ஊடகங்களும் மற்ற ஊடகங்களும் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போதைய நிலைமைக்கு உக்ரைனுக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை, அதாவது இந்த ஸ்ப்ரிங் சீசனுக்கு வந்து சேராது, வந்து சேரும், அந்த இது ஒரு பாட்டில் இல்லை வரும் ஆனால் வராதுன்றாங்கல்ல, அதே மாதிரி தான் நான் தான் சத்தியம் பண்ணி சொல்லியிருக்கேன், அறுத்துக்கிறேன்னு சொல்லியிருக்கேன். எத்தனை 12 பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸ் கொடுத்துட்டாங்கன்னா உக்ரைனுக்கு முடிச்சுக்கலான்ற அந்த அளவுக்கு நான் தைரியமாக இருக்கிறேன். இவங்கெல்லாம் கொடுக்கலாம் மாட்டாங்க. இந்த மாதிரி மளிகை சாமான் லிஸ்ட்டை வந்து பல தடவை நான் பார்த்துருக்கேன். இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ எர்டோகன் தலைமையில் மூன்றாம் கட்ட பேச்சுவார்த்தை தொடர்ந்து ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் பயங்கரமாக போயிட்டுருக்கு. ஐயா நீங்கள் வந்து 20வது கட்ட பேச்சுவார்த்தை கூட நடத்துங்க, கடைசியில் எங்கே வந்து நிற்பீங்க? ரஷ்யா அந்த இடங்களை பின்வாங்கணும்.
இவங்க நாங்கள் எல்லா படைகளும் அலோவ் பண்ணுவோம், அவங்க அலோவ் பண்ண மாட்டேன்னு சொல்லுவாங்க. மறுபடியும் இதே பழைய இடத்துக்கு தான் வந்து நிற்பீங்க. அப்படி இல்லாமல் நீங்கள் பாசிட்டிவாக வந்துட்டீங்க அப்படின்னா நான் என்னுடைய புரிதல் இத்தனை நாளாக நான் வந்து ஜியோ பாலிட்டிக்ஸ் அனலைஸ் பண்ணதே நான் வந்து தவறுன்னு உணர்ந்துக்கிறேன். அதையும் நான் <laughs> இது ஒரு கேள்விக்குறியாக வைக்கிறேன். நீங்கள் எத்தனை கட்ட பேச்சுவார்த்தைனாலும் பார்க்கலாம் பொறுத்து. அந்த ஃபைனலாக அந்த வீடியோ நிறைய பகுதியில் போலந்துக்கு ஃபைனலாக அந்த பெலாரஸுடைய எல்லை பகுதியிலேருந்து வரக்கூடிய அகதிகள் எல்லாமே எகிரி குதித்தெல்லாம் அடிக்கிறாங்கல்ல, பாட்டில் அடிக்கிறது இந்த மாதிரி அடிக்கிறல. இதுக்கப்புறம் ரப்பர் குண்டு கொடுத்துட்டாங்க. இங்கே பாருப்பா சுட்டு தள்ளுப்பா, ரப்பர் குண்டாக சுட்டு தள்ளுங்கன்னாங்க. அவங்க யார் அந்த ரப்பர் குண்டை எடுத்து அவங்க குழந்தைங்களுக்கு போய்ட்டு இருந்தாமா ஸ்கூலுக்கு போகும்போது ரப்பர் எடுத்து அழிச்சிக்கோன்னு கொடுக்க போகிறாங்களா என்னன்னு தெரியல. அந்த அளவுக்கு இருந்தாலும் 4-5 ரப்பர் குண்டை சுட்டு தள்ளிட்டாங்களாம். அதை அவங்க இதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு அனௌன்ஸ்மெண்ட் ஒன்று. இரண்டாவது, இத்தாலியில் இந்த ஒரு வீடியோ பதிவு பாருங்கள். ஒரு ஹைவேல ஒரு குட்டி விமானம், 2 பேர் மட்டுமே பயணம் செய்யக்கூடிய விமானம் திடீரென்று கரெக்டாக ஹைவேஸுக்குள்ளே விழுந்திருக்கு. நல்ல வேளை அந்த கூட இருக்கக்கூடிய வெஹிக்கிள்ஸ் எதுவுமே சேதாரமாகவில்லை. சீனர்களுக்கும் இந்தியாவுக்கும் பார்த்தோம்னா ஒரு 4-5 வருஷமாக சீனானுடைய நபர்கள் இந்தியாவுக்குள்ளே சுற்றுலா வரதை தடை வச்சுருந்தாங்க மத்திய அரசு. திடீர்னு இன்றைக்கி வந்து ரீஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. இனிமேட்டு சீன குடிமக்கள் இந்தியாவுக்குள்ளே டூரிஸ்ட் வரலாம், எங்கேனாலும் வரலாம், எப்படினாலும் வரலாம், யாருக்கிட்டனாலும் வந்து பேசலாம்னு ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. இதுக்கப்புறம் சீன மக்கள் இங்கே பெரிய அளவுக்கு டூராக வரப்போகிறாங்க. குறிப்பாக டோங்லி மட்டும் வராமல் இருந்தால் சரி. ஏன்னா டோங்லி வந்து ஏதாவது ஒன்று முடிச்சுட்டு போயிட்டாருன்னா அதுதான் கொஞ்சம் டேஞ்சராக இருக்கும். மீதிலாம் கொஞ்சம் ஓகேன்ற மாதிரி இந்த பதிவை நான் முடிக்க விரும்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.